எப்படி வரவழையே நான் மாங்கல்யத்தை மனம் முடிச்சு வைக்கிறேன்.
ஆ ஆ
அம்மா
உரல்ல உனக்கு சுத்தம் வரதில்ல, பேசுறதில்ல.
நதியா,
ஆ
எங்க என் பாலா பஞ்சதி என் மச்சின்ச்சி.
ஆ.
அம்மா குழந்தை, உங்களுக்கு பணங்க நொங்கு வேணுமா? பணங்க வேணுமா? அம்மா நான் வெட்டின்னு வந்து போடுவேன். ஏதோ என் மச்சாச்சிக்கு வந்துட்டேன். நதியா அம்மா என்னைக்கு வர போற? எங்கள் மாமா என்னைக்கு என்னை பார்க்க போற?
வரமாட்டியே, வராதாதான் போயிட்டேன்.
ஏதோ இன்னைக்கு சந்தோஷம் இல்லை கண்ணில் என் பொண்ணை விட்டுட்டு போயிட்டேன். டேய் மோகன் கையில் பேசிட்டா வேணாமாம்மா? சின்ன பொண்ணு வீட்டுக்காரங்க.
ஆ பேசுப்பா.
மோகனே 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 அப்பா, என் பெரிய மருமகன் தெரியல, என் பெரிய பொண்ணை சொல்லுங்க. மோகனே அப்பா,
சொல்லுப்பா.
உன்னை காதலிக்கனால நிம்மதி இல்லாத கதியில என் பொண்ணை சின்ன பொண்ணை வெறுப்பாக்கி விட்டுட்டேன், பேசுறது இல்லை. இன்னைக்கு சாவுக்கு வந்து என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டேன், இந்த மாமனோட வார்த்தையை. அப்பா என் பொண்ணை கண் கலங்காத பார்த்துக்கோ. அப்பா என் பேர குழந்தைங்களை பார்க்கல, என் பேச்சை பார்க்கல.
அம்மா உனக்கு பேத்தி வந்துக்கிறேம்மா. நீ பார்க்காதே போயிட்டேம்மா என் பொண்ணா.
ஏதோ நான் பார்க்கலம்மா, கோவம் உன் மேலே.
ஏன் நீ எத்தனை தடவை வந்த, திருப்பி திருப்பி போயிட்டேம்மா அவனை பார்க்காம.
ஏதோ ஏதோ நான் உன்னை பார்த்து பேசுறதே இல்லை, என் தலைப்பாய் இறங்கிட்டேம்மா. அதனால தான் மனசு கஷ்டம்.
உன் சரக்கு பிடிச்சி அப்படியே போய் சேர்ந்தது இல்ல, நீ பேசாதே.
ஏதோ கல்யாணம் கல்யாணம்னா கூட ஏதோ கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நிம்மதியாக இருந்திருப்பேன்.
நீ பேசாத, குஞ்சு பண்ணிட்டு பேசாதே போயிட்டேம்மா. சோனே சோனே சோனே.
மோகனே, நீங்கள் இது மாதிரி பண்ணதுனால தான் எனக்கு வெறுப்பு. இப்போ சந்தோஷம் இல்லை கதியில் ஆளாயிட்டேன். சின்ன பொண்ணே அம்மா
சோனே சோனே என்ன
வந்த கொஞ்ச நேரத்துலேயே உயிர் போயிடுச்சு. ஏன்னா இன்னும் என்னைக்கு வண்டி தொட போகிறேன், என்னைக்கு நான் வரப்போகிறேன், என்னைக்கு நான் பேச போகிறேன் என் மச்சாச்சிங்கள?
அது எப்படி திடீர்னு உனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுப்பா? நான் கேட்டேன் அம்மா கிட்ட நாத்திகா வந்துச்சு, அம்மா கிட்ட கேட்டேன்.
ஆ எனக்கு ஹார்ட் அட்டாக்லாம் இல்லைம்மா.
ஆ ஆ
அம்மா ஏதோ அவன் ரிப்போர்ட்டில் பண்ணுவான்.
ரிப்போர்ட் நான் காட்டுது.
ஆ
ஏதோ என் நான் துடிக்க துடிக்க கொன்னேன் பற்றி அந்த நாகத்தை.
ஆ
அதனோட விசுவாசம்தான் என் நடுப்பொண்ணு ஏதோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்குது.
ஆ ஆ. அதுக்கு நீ தான் பக்கம் தடுக்கணும்.
ஏதோ வேதனை, ஏதோ வேதனை ஜாஸ்தி
என்ன பரிகாரம் சொல்லுப்பா.
ஆ ஆ.
ஆயிடுச்சு. என் பெரிய மருமகளை நம்ப மாட்டேன்.
வீட்டுல நிம்மதியே இல்லை எங்களுக்கு.
உறவுல கொடுத்து சந்தோஷம் இல்லா கதியில் ஆளாக்கிடுச்சு.
ஆ, வீடு நிம்மதி இல்லை. ஒண்ணு போனா ஒண்ணு வந்து கிடக்குது, பூஜை வேண்டிக்குது.
ஏதோ என் நடுப்பொண்ணு ஏதோ சந்தோஷம் இல்லை, அந்த வீட்டில் பாசம் வருது, புரியுதா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ வந்து ஆ சுத்துது.
கருவண்டி சுற்றுது, ஏதோ நிம்மதி இல்லா கதியில் ஆளாக்குது.
ஆ, யாருன்னா இருந்தா
ஆமா.
ஏதோ சந்தோஷம்
எங்களுக்கு பணம்.
பண்றாங்களா?
இல்லை கதி.
எதனால அது மாதிரி ஆகுது?
ஏதோ பண்ணதெல்லாம் இல்லைமே.
ஆ.
ஏதோ அந்த நாகத்தோட விளைவு தான் நிம்மதி இல்லை.
காலையில மாரடிக்குது சேலத்துக்குள்ள செத்துட்டியப்பா ஏன்ப்பா?
அந்த கடையில் கூட, புரியுதா இல்லையா?
ஆ.
அந்த கடையில் கூட ஏதோ அந்த நாகத்தோட விளைவு தான் கதியாக்குது.
ஆ. ஆ. ஆ.
ஏதோ சந்தோஷம் இல்லை.
நீ என்ன ரூபமாக்குற? நீ காக்காயா வரையா?
நான் எந்த ரோகமுமே இல்லை. காக்கையும் வரல, பஞ்சாவும் வரல.
ஆ. ஆ.
ஏதோ வந்து உட்கார்ந்த வண்டியிலேருந்து அவ்வளோதான், பட்டுன்னு போயிடுச்சு என் உயிர்.
ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
டயாலிசிஸ் பண்ணால் கூட எனக்கு நிம்மதி இருக்காது.
ஆ.
இந்த காலே சுத்தமாக வரல.
ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
ஏம்மா
கடைசி வரைக்கும் உன் கால்லாம் சரியில்லைப்பா.
எனக்கு கதியாக்குது, சந்தோஷம் இல்லை, கதியில் போயிடுச்சு. மகனே, பிற்பாடு நான் தெரிஞ்சு உன்னை மகனாக ஏற்றுக்கின்னு என் மருமகனாக ஏற்றுக்கிறேன்றான். அப்பா, உன் பொண்ணை பார்த்துக்கோ, அக்காவை பார்த்துக்கோ, மாமியை பார்த்துக்கடா, என் மஞ்சாரி பார்த்துக்கோ, உண்மையே
பாத்துக்கிறப்பா.
பார்த்துக்கிறியா?
பெரிய பொண்ணு எதனால வர மாட்டேதுன்னு தெரியல எங்களுக்கு.
என் பெரிய பொண்ணு அவன் பேச்சை கேட்டுன்னு ஆடுறான், என் மருமகன் பேச்சு.
பெரிய பொண்ணு வரவே இல்லை. ஆ.
ஏதோ என் மோகன் மாதிரி இருக்க மாட்டான் போல தெரியுது.
ஆ.
ஏதோ நான் என் சின்ன பொண்ணை வெறுத்தேன், மருமகனை வெறுத்தேன். ஏதோ இன்னைக்கு என் குழந்தைய கூட பார்க்காத போயிட்டு.
எந்த பக்கம் முடியுமா நடு பொண்ணுக்கு?
ஏதோ ஆ என் நடு பொண்ணுக்கா என் என் ம மச்சாத்திங்க இருக்காங்க பாரு, அது பிரகாரம் பார்த்து செய்யிட்டு.
ஆ.
நதியா, எங்கம்மா பாப்பா?
ஆ. வரல, அவங்க புரியாதுங்கிறான்.
ஏதோ நான் வந்து பிறக்கவா?
மாசமாங்கிற.
ஆ வருப்பா.
ஆ. வருவா நீ. யார் வயித்துல பாரு நீ வந்து?
ஏம்மா என் மச்சாத்தி இருக்காளே, என் பொண்ணு வயசில், ஆ என் மோகன் வயசில் வந்து பிறக்கிறேன்.
எங்க பசங்க வயித்துல வந்து பாரு. எங்க பசங்க வயித்துல வந்து.
ஆ ஆ.
ஆ.
அப்பா, ஏ எனக்கு தான் ஆம்பளை துணை இல்லை, உன் வயசுலாச்சும் ஆம்பளை துணை இருக்கட்டும்.
ஆ. ஆ. ரெண்டு பேரும் வயித்துல நீ தான் பிறக்கணும் வந்து.
ஏதோ ஆ என் பொண்ணு கல்யாணம் ஆச்சுன்னா
என் வயிற்றுல பாருப்பா.
ஆ.
மாங்கல்யத்தை தேடி, அதனால தான் முகவரியே காட்டாம வந்தேன்.
ஆ. ஆ.
ஏதோ சந்தோஷம் இல்லை. கொஞ்ச நேரத்துலேயே எனக்கு ஏதோ பேசினதுக்குள்ளே ஏதோ
சொத்து வந்து மூணு நாளே செத்துட்டியப்பா நீ. சொத்து வந்து மூணு நாளே.
சொத்து எது மூணு நாளே சொத்து தகராறு எதுனா எதுனா பண்ணாங்களா ஒண்ணு?
ஏதோ இல்லை இல்லை, நான் அடிச்சது தான் தப்பு, அதுதான் நிம்மதி இல்லாத பண்ணுது.
ஆ. ஆ.
சொத்து தகராறு என்ன, பங்கு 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 பங்குன்னு பங்கு பிரித்து எடுத்துக்கிச்சு.
ஆ. ஆ. ஆ.
ஏதோ
பங்கு
அந்த
ஏதோ
பிரிச்சுட்டு.
பங்குக்கு ஒரு ஒரு ரூபாய் செலவு பண்ணிட்டா கூட மனசு ஆடிட்டு இருக்குப்பா எனக்கு.
ஏதோ ஏதோ அதையும் வாங்கி வந்து வச்சேன், அப்படியே போயிடுச்சு அதுக்கு.
ஆ. எங்களுக்கு வாயாந்து வந்து நீ போய் பேசுறது நல்லா இருக்குது அவங்களுக்கு.
அம்மா
இந்த பங்கெல்லாம் யார் செலவு பண்றது?
அம்மா ஏதோ என் பொண்ணுக்கு தானே, என் நடு பொண்ணுக்கு. அம்மா என் நடு பொண்ணுக்கு தான் என்ன, என் மச்சான் பசங்களாம் வந்து வாங்க.
ஆ.
ஏதோ ஆகாசங்க, ஏ ஆகாசே ஆகாசே, ஏ ஏய்
நல்லா படிப்பானுங்களாப்பா?
என் தங்கமே, நல்லபடியாக படிக்க வைக்கிறேன்.
நல்லா படிப்பானுங்களாப்பா? படிக்க இப்ப வேலை வரட்டும்.
நான் வீட்டுக்கு வருவேன். ஏதோ என் பசங்களை,
நீ தான்
அவங்க அப்பா
எந்த
பாதுகாப்பா
வேலைக்கே
பசங்களை
பாத்துக்கணும்.
போறதில்ல.
நீ தான் பாதுகாப்பா பாத்துக்கணும்.
ஏதோ நான் பாதுகாப்பாக பண்ணி படிக்க வச்சு ஏதோ
உன் மாமியாருக்கு எத்தனை அனுபவப்பா?
அவங்க அப்பா வேலைக்கே போறதில்ல,
உன் மாமியாருக்கு எத்தனை அனுபவப்பா?
வெளிநாட்டுக்கு ஏதோ ஆ
ஒண்ணும் இல்ல.
உன் மாமியாருக்கு எத்தனை அனுபவம்?
மாமியார் கூட கால் வலி தான் உங்கள் அம்மாவுக்கு.
ஆ ஆ ஆ.
ஏமே ஏதோ உடம்புல நோய் இல்லை, அது வேற விதமாக இருக்குது.
உடம்பு எதுவும் நோவு இல்லையா? ஆ ஆ
எதனா செய்வன
போராட்டம் இருந்துச்சு இல்லையா?
ஆ
செஞ்சிருக்காங்களா?
போராட்டம் அப்பவே செஞ்சாங்க அப்படின்னு புரியுதா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ நல்லா இருப்பாங்க, போய் பார்த்தேன்.
என்னால் எங்கே நல்லா இருக்க முடியும்? என் மாமியார் கொண்டு வருவியா?
ஆ, எங்க இட்டு வரேன்.
இங்கே கொண்டு வரியா?
ஆ, கொண்டு வரேன்.
ஆயாவை கொண்டு வரீங்களாம்மா?
ஆ ஆ ஆ
கொண்டு வா. கொண்டு வரல நான் சுகமாக்கி வைக்கிறேன் எங்கள் அப்பா.
ஆ ஆ ஆ.
அம்மா, ஏ சோனி,
எங்க இட்டு வர சொல்ற?
சோனி, சோனி, அம்மாவை பார்த்துக்கம்மா, அக்காவை பார்த்துக்கோ, என் நடு பொண்ணை பார்த்துக்கோ, மகனே என் பொண்ணை பார்த்துக்கப்பா, எம்பி மருமகனை உள்ள சேர்த்துக்க, அவனுக்கு இருக்கிறானுங்க பங்கம் பங்காளிங்க.
ஆ ஆ.
இதை நானே கோபம் கோபமான்னு
எங்க
நீ பாட்டு
பேச
அத்தை கூட பேச மாட்டாங்கப்பா.
போய் ஒரு ஒரு தேங்காய்
ஏதோ
இரு, நான் பாட்டு காலேஜுக்கு போய் போச்சு திருட்டி பாட்டு ரொம்ப போய் போய் சேர்ந்துட்டுல.
ஏதோ ஏதோ நான் போயிட்டேன். என் பொண்ணு கவலை எனக்கு, சோனி கவலையே எனக்கு பெருசு. இப்படி பண்ணாலே பண்ணாலேன்னு மனசு வெறுப்பு.
எதனால அது மாதிரி போச்சு தெரியல அது எங்களுக்கு.
ஏதோ ஏதோ மானக்கேடு ஈனக்கேடு ஆக்க வச்சவங்க மூணு பொண்ணுங்க, புரியுதா இல்லையா?
ஆ ஆ ஆ
ரெண்டு ஆம்பளைங்க, புரியுதா இல்லையா?
ஆ. புரியுது.
அந்த நிலைமைக்கிட்ட கட்டியாச்சு என் பொண்ணு. தங்கம் தானே என் பொண்ணு.
ஆ.
அம்மா
அது யாரு இருந்தாலும் சொந்த மாசல.
ஏதோ சொந்தத்தினோட பாதைகள் தான், புரியுதா இல்லையா?
ஆ ஆ, புரியுது.
இந்த நிலைமைக்கெல்லாம் கதியாக்கி என் பொண்ணு உணர்வு இல்லாதவளை உணர்வு கட்ட வச்சு மோகனுக்கு வழியாக்கிட்டாங்க, புரியுதா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
யாருப்பா அது?
ஏதோ நான் சொல்ல மாட்டேம்மா இப்போ.
ஆ
ஏதோ கேடு கிட்டின்னு தான் இருக்குது.
ஆ
ஆ
சந்தோஷம் இல்லை கதியில் இன்னைக்கு உண்ண உணவுக்கே அலையிறானுங்க,
ஆ
ஆ அலையிட்டோம் அலையிட்டோம்.
புரியுதா இல்லையா?
தப்பு பண்ணவங்களுக்கு நீ தண்டனை கொடுப்பா நீ.
என் பொண்ணு என்ன அது மாதிரி பொண்ணா?
நீதான் பக்கத்தோட இருக்கணும் எங்களை.
பெரிய பொண்ணை நான் பார்க்கச்சு ஏதோ என் பெரிய பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணிட்டேன், என் சின்ன பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணலை, என் நடு பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணாத சரியாகி போயிட்டேன்.
யார் என்ன பண்ணாலும் நீ தான் எங்களுக்கு இப்ப பக்கத்தோட இருக்கணும். உனக்கு எங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். ஆ.
அம்மா கொஞ்ச நேரத்துல பந்து அடிக்கிறவளை என்னை அடிச்சுட்டு போயிடுச்சு. என்னை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் கூட என்ன நிம்மதி இருந்துச்சு? ஏதோ போகிற உயிரை என்னை கொண்டு போய் எப்படி ஏற்றுக்க வச்சாங்க அம்மா.
இது என் கடைசி வரைக்கும் நிம்மதி இல்லாம பண்ணிட்டேப்பா. கடைசி வரைக்கும் நிம்மதி இல்லாம பண்ணிட்டேப்பா என்ன.
அம்மா மகனே என்ன ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தியப்பா?
அது பார்க்கல, அவங்களுக்கு தெரியாது.
என் சாவுக்கு தான் வந்தீங்களா?
ஆ, சார் வந்தாங்க.
ஆத்மா பார்த்துட்டு போயிட்டு.
வா வா, என் பொண்ணை நீ தான் பார்த்துக்கணும். அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணி என்ன நிம்மதியாக இருக்கா உறவுல கொடுத்து என் பெரிய மருமக செல்வாக்கு செல்வாக்குன்னு அலையிறான்.
ஆ. அவங்க என்கிட்ட பேச வருவாங்களாப்பா எங்களாண்ட?
அதோ அதோ வந்தா வரா வரா கட்டி போகிறான்.
ஆ ஆ
சொத்துக்கு பேசுறாங்க பாரு.
சொத்துக்காக தான் வருவான், புரியுதா இல்லையா?
ஆ, சொத்து பிரிச்சு கொடுன்னு சொல்றான், எப்படி செஞ்சு தெரியல.
ஆ ஆ.
பிரித்து கொடுத்துடு, பிரித்து கொடுத்துடு.
ஆ
என் பொண்ணு யார் கல்யாணம் பண்ணுறதுக்கு தயங்குவான்?
ஆ ஆ ஆ ஆ
இதை என் பொண்ணு விருப்பப்படியே மாங்கல்யத்தை மனம் முடிச்சு கொடுத்துரு.
ஆ.
டெவில் இருக்கிறது வித்துட்டு போய் இருக்கட்டும் பாப்பா.
அம்மா விட்டுடுமா,
ஏன் வடப்பா, ஒரு ரெண்டு வருஷம் இருக்கட்டும்.
ஏன்பா? தனியா உன் பேர் தனியா இருக்குப்பா, அப்பா பேர் மட்டும்
வேணாம் வேணாம்.
ஆ
பாத்துக்கப்பா.
அம்மா விட்டுடு, விட்டுட்டு என் ஆம்பளை சிங்கம் இது என் தங்கம்.
ஆ வித்துட்டு
எப்பா
ஏய், சாவு சாவுன்னு கல்யாணம் பண்றேன்னு சொல்லிட்டு கடைசியில உன் நிலைமை எப்படியாப்பா? என்னால இங்க தாங்கவே முடியல.
என்னால் ஆடவும் முடியல, என் பொண்ணை பார்க்கவும் முடியல. ஏனோ என் பொண்டாட்டிய.